என் பெயர் வந்து டாக்டர் எஸ் ரமேஷ். நான் வந்து ஆழ்கடல் தொழில்நுட்பத்தில் வந்து தலைவராக இருக்கேன். சப்மர்சிபிள் டிவிஷனில் தேசிய கடல் ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிலையத்தில் இருக்கோம். இங்கே வந்து எங்களோட வேலையே வந்து ஆழ்கடலில் இருக்கிற கனிமங்களை பார்க்குறது தான் எங்களோட வேலையே. அதுக்கான கருவிகள் செய்கிறது, ஆழ்கடலுக்கு போகிறது, அதுக்கான தொழில்நுட்பங்கள்லாம் என்னென்னலாம் இருக்குன்றதை பார்க்கணும். அதில் வந்து நிறைய டைப் ஆஃப் கனிமங்கள்லாம் இருக்குது. ஒன்று வந்து பாலிமெட்டாலிக் மேங்கனீஸ் நாடியூல்னு சொல்லுவாங்க, அது ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டரில் இருக்கும். இன்னொன்று வந்து மீத்தேன் ஹைட்ரேட்ஸ்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஆயிரம் மீட்டர்லேருந்து மூவாயிரம் மீட்டர் டெப்த்தில் இருக்கும். இன்னொன்று வந்து ஹைட்ரோதெர்மல் சல்ஃபைட்ஸ்னு பேர், அது வந்து நாலாயிரம் மீட்டரில் மூவாயிரம் மீட்டர்லேருந்து நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் மீட்டர் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு டெபாசிட்டும் வந்து வெவ்வேறு டெப்த்தில் வேறு வேறு அங்கே உள்ள என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபார்ம் ஆகிறது. இந்த ஹைட்ரோதெர்மல் சல்ஃபைடுங்கிறது வந்து எங்கெங்கெல்லாம் ரெண்டு, அதாவது பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, கான்டினென்டல் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, அது எங்கெங்கெல்லாம் வந்து ஒன்று ஒன்று விரியுதோ அந்த இடத்துல ரிட்ஜஸ்லாம் ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆகிற இடத்துல கீழே வந்து எர்த்து பார்த்திங்கன்னா மூணு பிளேட் சொல்லுவாங்க, க்ரஸ்ட்டு மேண்டில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது கீழே கோர்னு சொல்லுவாங்க. உள்ளே நிறைய மேக்மா இருக்கும், உங்களுக்கு தெரியும், எரிமலை குழம்புன்னு சொல்லி கீழே இருந்துகிட்ருக்கும். அதில் எல்லா கனிமங்களும் உருக்கி கனிமங்களாக இருந்துகிட்ருக்கும். அது வந்து மேலே வரும்போது, கிராக் வழியாக மேலே வரும்போது, மேலே ஆல்ரெடி கடல் தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணி அந்த கிராக் வழியாக உள்ளே போய் ஹீட் ஆகி ஆவியாக வெளியே வரும். அதுதான் ஹைட்ரோதெர்மல், அந்த ஆவி வெளியே வருது. அந்த ஆவி வெளியே வரும்போது கூட இருக்கிற கனிமங்களோடு சேர்த்து ஒரு மண்ணோடு சேர்த்து ஒரு டர்பிடிட்டியாக வரும், டர்பிடாக. அதனால் அது பேர் ஸ்மோக்கர்னு பேர். HYDROTHERMAL SULFIDES வந்து ஸ்மோக்கர் டெபாசிட்ஸில் வருது. அந்த டெபாசிட் மேலே ஸ்மோக்கான பிற்பாடு அந்த டெபாசிட் வந்து கீழே அந்த கனிமக்கத்தில் கீழே வந்து விழுந்துடும். அதில் வந்து it will be rich in cobalt, copper, sometimes வந்து கோல்டு, சில்வர், இந்த மாதிரி டெபாசிட்ஸ்லாம் அது கூட அசோசியேட்டடாக இருக்கும். இதுக்கு பேர் ஹைட்ரோதெர்மல் சல்ஃபைடுன்னு பேர். ஏன்னா நீராவி மாதிரி கடலில் இருக்கிற வாட்டர் மேக்மாக்கு போயிட்டு அது ஹீட் ஆகி அந்த எலாங் வித் மெட்டீரியல் வந்து மேலே வந்து பம்ப் ஆகிறதுனால அதுக்கு ஹைட்ரோதெர்மல் டெபாசிட்ஸ்னு பேர். இது வந்து ஆழ்கடலில் வந்து சதர்ன் ஓஷனில், அதுவும் வந்து மொரிஷியஸ்க்கு ஆஃப் ஷோரில் இந்தியாவுக்குன்னு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ஏரியா இருக்குது. அந்த இடத்துல நம்ம இன்வெஸ்டிகேஷன் இந்தியாவில் நான் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நம்ம போயிட்டு ஆய்வு பண்ணப்போ எவ்வளோ ஆழத்தில் கண்டுபிடிச்சிருக்கோம், எவ்வளோ கனிமங்கள் இருக்கிறதா தெரியும்?
அதாவது இந்தியாவுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் square kilometre area international seabed அத்தாரிட்டிலேருந்து allocate பண்ணியிருக்காங்க சதர்ன் இந்தியன் ஓஷனில். அந்த பத்தாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவில் என்ஐஓடியும் வந்து அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் டெக்னாலஜிக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த பத்தாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கான்ட்ராக்ட் சைன் பண்ணோம் இந்தியா. அது பதினஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட். அப்படி போகும்போது அதில் பத்தாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்லேருந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் நம்ம ரிட்டர்ன் பண்ணணும். ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல டெபாசிட் அதிகமாக இருக்குது, எங்கே கம்மியாக இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஷிப்லேருந்து வச்சு முதல்ல எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணுவாங்க. ஷிப்பில் பார்த்து ஒரு ப்ராடு ஏரியாவை இந்தந்த இடத்துல நமக்கு வேணுங்கிற மாதிரி இருக்குதுன்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் சீ ஃப்ளோர் கீழே போய் கிட்ட பார்க்கும்போது அந்த ரிட்ஜஸில் வந்து எங்கேயாவது வந்து இந்த பிளாக் ஸ்மோக்கர்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து ஐடென்டிஃபை பண்ணுறது. இது என்னென்னா, இந்த பிளாக் ஸ்மோக்கர்ன்றது வந்து ஒரு ரொம்ப கம்மி டயாமீட்டரில் இருக்கும். ஒரு லெஸ் தேன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எம்குள்ளே இருக்கும், ஒரு சின்ன சைஸில் இருக்கும். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர் தான் ஹைட் இருக்கும். அங்கே தான் அந்த பிளாக் ஸ்மோக்கர்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்றது. அதை பார்க்குறதுன்றது நாலாயிரம் மீட்டர் டெப்த்தில், நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் டெப்த்துலன்றது தெரியவே தெரியாது சோனார் பேஸ்ட் பண்ணும்போது. அதனால் அங்கே ப்ராடாக ஒரு பெரிய மலை இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மலையில் எங்கே ஸ்மோக்கர் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேத்திமெட்ரி சர்வே, மார்ஃபாலஜி பண்ணிட்ட பிற்பாடு அதுக்கப்புறம் டீப்சி வெஹிக்கிளில் கீழே எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வேலையை பண்ணுறது வந்து National Centre for Polar and Ocean ரிசர்ச்னு கோவாவில் இருக்காங்க. அவங்க தான் இந்த ஜாப் எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கூட நாங்கள் கொலாபரேட் பண்ணி இந்த இப்போ இருக்கிற அட்டானமஸ் வெஹிக்கிள் ஒன்று என்ஐஓடியில் ரியலைஸ் பண்ணியிருக்கோம். அதில் அதுக்கு வேணுங்கிற சயின்டிஃபிக் பேலோட்ஸ்லாம் இருக்குது. இப்போ என்னென்னா, அந்த வெஹிக்கிள் வந்து கீழே எடுத்துகிட்டு போகும்போது நம்மளால் வந்து அந்த டெபாசிட்ஸோட எந்த அளவுக்கு பரப்பளவு இருக்குது, எங்கெல்லாம் எவ்வளோ எந்த இடத்துல கல் இருக்குது, எந்த இடத்துல அது வந்து மெட்டீரியலாக இருக்குது, எங்கே ஸ்மோக்கர் இருக்குன்றது கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போய் இப்போ எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணோம் இந்த December two thousand twenty four Sagar நிதியில்.
இப்போ இந்த கெமிக்கலை நம்ம எடுக்கும்பொழுது நமக்கு எந்த மாதிரிலாம் பயன்பெறும், என்னென்ன மாதிரி அதுக்குரிய அடுத்த ஸ்டெப்ஸ் போக வேண்டியிருக்கும் எடுக்கிறது?
இப்போ இருக்கிற ஃபேஸ் வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஈவன் இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டிலையும் இந்த இது வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் ஃபேஸ். எக்ஸ்ப்ளோரேஷன் ஃபேஸில் வந்து எங்கெங்கெல்லாம் டெபாசிட்ஸ் இருக்குன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு it will take fifteen years of time. Two thousand thirty one வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அது வரைக்கும் எங்கெங்கே டெபாசிட்ஸ் இருக்குது, எவ்வளோ. இப்போ நம்ம வந்து ஒரு இடம் பார்த்துருக்கோம் அப்படின்னா அங்கே போய் அந்த மெட்டீரியலை கலெக்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு க்ரூஸ் போயிட்டு ஷிப்பில் வந்து அதுக்கான மெட்டீரியல் எடுத்து கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் எந்த மாதிரி கனிமங்கள்லாம் இருக்குன்றதை முதல்ல கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் அந்த கனிமங்களோட கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி டெக்னாலஜி அதுக்கு அடுத்த ஃபேஸில் டெவலப் பண்ணணும். இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஃபேஸ் வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் ஃபேஸ். எக்ஸ்ப்ளோரேஷனுக்கான டெக்னாலஜி எங்கெங்கெல்லாம் கனிமங்கள் இருக்குது, அந்த கனிமங்கள் கூட ஏதாவது பயாலஜிக்கல் ஆர்கானிசம்ஸ் இருக்கா. ஏன்னா அந்த டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுல நானூறு டிகிரி டெம்பரேச்சர் சிம்னியில் இருக்கும். நார்மலாக கடலில் ஆழ்கடலில் போனீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மீட்டருக்கு கீழே போனீங்கனாலே டெம்பரேச்சர் குறைஞ்சி ஒரு one point eight degree temperature தான் வரும் நாலாயிரம் மீட்டர்லலாம். ஆனால் இந்த ஸ்மோக்கர்ஸ் கிட்ட மட்டும், ஏன்னா கீழே மேக்மாலேருந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு டிகிரி டெம்பரேச்சர் வரும் அந்த ஸ்மோக்கர்ஸ் கிட்ட மட்டும். ஆனால் அந்த டெம்பரேச்சர்லேயும் நிறைய உயிரினங்கள்லாம் வந்து வாழ்ந்துகிட்ருக்கு. எப்படி அங்கே இருந்ததுன்ற ஆராய்ச்சியும் இதன் மூலிமா உங்களுக்கு தெரிய வரும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கம் பயாலஜிக்கல் ஸ்டடீஸும் இருக்கும், எப்படி இந்த மாதிரி ஹை டெம்பரேச்சரில் இருட்டு இடத்துல இவ்வளோ ஃபானா இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு ஃபைண்டிங்காக இருக்கும். இன்னொன்று வந்து அதில் அசோசியேட்டடாக கனிமங்கள் இருக்கும்போது அந்த கனிமங்களை எப்படி எடுக்கிறதுன்றது அடுத்த டெக்னாலஜி ஃபேஸ். அது ஃபஸ்ட்டு முதல்ல எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் முதல் வேலை. இப்போ அந்த வேலையில் தான் NIOT வந்து என்சிபிஆரோட சப்போர்ட் பண்ணி ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு under the Ministry of Earth Sciences.
இது அடுத்த ஸ்டெப்ஸாக என்ன சார் பண்ணுவோம்?
இப்போ என்னென்னா, இப்போ பண்ணியிருக்கிறது வந்து ஒரே ஒரு ஒரே ஒரு ஐடென்டிஃபிகேஷன், இந்த இடத்துல சிம்னி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் பத்தாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் வந்து நமக்கு எத்தனை இடத்துல இந்த மாதிரிலாம் இருக்கலான்ற ப்ராபபிள் லொக்கேஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது இடத்துல இருக்கலாம், ஐம்பது இடத்துல இருக்கலாம், இருபது இடத்துல இருக்கலாம். அது எல்லாம் மற்ற டெக்னிக்ஸை வச்சு யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிட்டு அங்கெல்லாம் இந்த இந்த வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போய் கீழே இறக்கி பார்த்து ரியலாகவே இருக்கான்றதை பார்த்து இதெல்லாம் முதல்ல முடித்தா தான் எக்ஸ்ப்ளோரேஷன் ஃபேஸ். இப்போ ஒன்றே ஒன்று கண்டுபிடிக்கிறத வச்சு அடுத்த ஸ்டெப்பு வேலை. இது மாதிரி இன்னும் பல இடத்துல அந்த இடத்துல இருக்கும். நம்மளோட ஏரியாக்குள்ளே எத்தனை இடத்துல இருக்குது, எந்தெந்த மாதிரிலாம் இருக்குது, எவ்வளோ டெப்த்தில் இருக்குது, அது வந்து ஃப்ளாஞ்சில் இருக்கா இல்லை வந்து ரிட்ஜஸில் இருக்கா. இன்னொன்று இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்திருக்கிற சிம்னி இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போகும்போது அது லைவாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அது ஃபாசிலைஸ்ட் ஆகிடலாம். அதுக்கப்புறம் சிம்னியில் இல்லாமல் போயிடும். என்ன ஆகும்னா இன்னொரு பைப் பக்கத்தில் ஜா டெவலப் ஆகும், அங்கேருந்து வந்து ஸ்மோக்கர் வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே வந்து கண்டினியூவஸ் வந்து ஆராய்ச்சியில் நடந்துக்கிட்டே இருக்கும், டெபாசிட்ஸ் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். ஆனால் இந்தியாவில் உள்ள ஆராய்ச்சியில் இருக்கிற சயின்டிஸ்ட் மூலியமாக கண்டுபிடிக்கிற முதல் சிம்னி இப்போ இருக்கிறது தான். இப்போ நம்ம பார்த்தது தான் வந்து முதல் முறையாக இந்தியன் சயின்டிஸ்ட் எல்லோரும் சேர்ந்து இதை கண்டுபிடிச்சிருக்கோம் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில். ஆமாம்,
இதுக்கு முன்னாடி வேறு நாட்டிலேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி அதே ஏரியாவில், நம்ம ஏரியா கிடையாது, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏரியா அலோகேட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அவங்க வேறு வேறு நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து மொத்தம் நாலு கண்ட்ரி அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம் sulphides. India, South Korea, Germany, China. So மற்ற கண்ட்ரீஸ்லாம் வந்து அவங்க வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்து அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க அவங்க ஏரியாவில். பட் நம்ம ஏரியாவில் அவங்க வர முடியாது. நம்ம ஏரியாவில் நம்ம போகும்போது, நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஹைட்ரோதெர்மல் வெண்ட் இருக்குதுன்னு இன்டெரக்டாக தெரியும், அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டாங்க என்சிபிஆரில். இப்போ தான் என்சிபிஆர் சயின்டிஸ்ட்டும் NIOT சயின்டிஸ்ட் சேர்ந்து போயிட்டு அந்த இடத்துல ஃபோட்டோகிராஃப் எடுத்து ப்ரூஃபாக ஆமாம் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம்.
வணக்கம், நான் டாக்டர் என்ஆர் ரமேஷ். இங்கே நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஓஷன் டெக்னாலஜியில் ச scientist and heading the vessel management cell and the chief scientist of the இந்த எக்ஸ்ப்ளோரேஷன், இந்த HYDROTHERMAL SULFIDES எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு சீஃப் சயின்டிஸ்டாக போயிருந்தேன். இது இந்தியாவினுடைய டீப் ஓஷன் மிஷன் ப்ரோக்ராமுக்கு கீழே hydrothermal sulphides programme, exploration and exploitation of hydrothermal sulphides அந்த ப்ரோக்ராமிங் கீழே கீழே இதை வந்து இந்தியாவினுடைய HYDROTHERMAL SULFIDES ப்ரோக்ராம் கீழே இந்த ஆக்டிவிட்டியை நாங்கள் பண்ணோம். இது வந்து நமக்கு இந்தியாவுக்கு வந்து நியர் மொரிஷியஸ்க்கு பக்கத்தில் ச சதர்ன் இந்தியன் ஓஷனில் South West Ridge and Central Indian Ridge ரெண்டு ஏரியாவில் இந்தியாவுக்கு ஏரியா அலோகேட் பண்ணியிருக்கு. அந்த ஏரியாவில் மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் டெப்த், அந்த நம்மளுடைய கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் டெப்த்தில் வந்து இந்த சல்ஃபைட்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இது எப்படின்னாக்கா it is like a springs, it is like a springs இந்த ஹைட்ரோதெர்மல் வென்ட்ஸுங்கிறது it is like a springs in the ocean bed near in in the ridges. So which which will be occurring along the அந்த ஓஷன் மிட் ஓஷன் ரிட்ஜஸ். So அதில் வாட்டர் வந்து உள்ளே போயிட்டு அதில் வந்து அது வழியாக மேலே அந்த கேப் வழியாக மேலே வரும்போது it will collect all the minerals and வெளியில் வந்து சொலிடிஃபை ஆகி சல்ஃபைட்ஸ் ஃபார்ம் ஆகுது. இந்த நிக்கல், கோபால்ட்டு, அப்புறம் வந்து மேங்கனீஸ், அப்புறம் ஈவன் கோல்டு, சில்வர், இதனுடைய சல்ஃபைட்ஸ் ஃபார்மில் ஃபார்ம் ஆகும். ஸோ இதுதான் பேசிஸ். இதை வந்து முன்னாடி வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னாக்கா கப்பல் கப்பல் ஷிப் பேஸ்டு, கப்பல்லேருந்து கீழே வந்து அதனுடைய எப்படி இருக்குது நம்ம டோப்போகிராஃபி, சீபெட்னுடைய அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அதெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. மல்டி பீம் எக்கோ சவுண்டர் அதெல்லாம் வச்சு எடுத்திருக்காங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க முன்னாடி. ஆனால் இப்போ நாங்கள் பண்ணது வந்து க்ளோஸ் பெட் சர்வே ச சர்வே அதாவது அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள் அதை யூஸ் பண்ணி அது NIOT வந்து நாங்கள் வந்து அதை வந்து பண்ணியிருக்கோம். அதை வந்து அதை யூஸ் பண்ணி க்ளோஸ் பெட் சர்வே, அதாவது க சீபெட்லேருந்து நூற்றி இருபது மீட்டர் ஹைட்டில் அதை வந்து சர்வே பண்ணோம். முதல்ல அதனுடைய டோப்போகிராஃபி எப்படி இருக்குன்றது, எப்படி ஏற்றத்தாழ்வுகள்லாம் எப்படி இருக்குது அதை வந்து ஃபஸ்ட்டு சர்வே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைவ் சிம்னி எங்கே இருக்குது அதை வந்து அசஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த லைவ் சிம்னி இருக்கிற இடத்துல போயிட்டு அதை ஃபோட்டோகிராஃபி எடுத்தோம். இது முதல் முதல்ல இது வந்து நம்ம இந்தியாவில் இதை வந்து லைவ் சிம்னியை வந்து கேப்சர் பண்ணது, ஃபோட்டோ ஃபோட்டோகிராஃபில் பண்ணது வந்து இதுதான் முதல் முறை. ஸோ அந்த விதத்தில் வந்து this is the first time it has been done by our Indian scientist, that is N I O T and N C P O R ரெண்டு பேரும் சேர்ந்து இது ஆன்போர்ட் சாகர் நிதி அப்படின்ற கப்பலில் போய் இதை வந்து நாங்கள் பண்ணது. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னாக்கா இது twenty six degree twenty six degree south latitude. இப்போ நம்ம இருக்கிறது வந்து தேர்ட்டீன் டிகிரிஸ் நார்த் இருக்கும் ஈக்குவேட்டரில் இந்த பக்கம். அது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டிகிரி சவுத்தில் வந்து இந்த ஏரியா இருக்குது. அங்கே வந்து பொதுவாகவே கடல் அலைகள் வந்து ரொம்ப சீற்றமாக தான் இருக்கும். ஸோ அப்போ க கப்பல்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப அங்கே ஈவன் அங்கே நம்ம கப்பல் நிற்கிறதே வந்து கடினமாக தான் இருக்கும். ரொம்ப ஏறி இறங்கி இருக்கும், அலைகள்லாம் க கடல் சீற்றம் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து இந்த அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிளை வந்து நம்ம லான்ச் பண்ணி அது ஆப்ரேஷன் ஒரு முப்பது மணி நேரம். இது வந்து மொத்தம் இது பண்ணது வந்து ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணோம். ஒன்று வந்து சவுத் வெஸ்ட் ரிட்ஜு, இன்னொன்று வந்து சென்ட்ரல் இந்தியன் ரிட்ஜ். ரெண்டு இடத்துல வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணோம். முப்பது மணி நேரம், முப்பத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி எடுத்தது இது. அதே மாதிரி ஸ்கொயர் கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா கவர் பண்ணியிருக்கோம். அதை வந்து ஃபுல்லாக பேத்திமெட்ரின்னு சொல்லுவோம். அதாவது close close bed survey topography பற்றி வந்து பண்ணது. அதனுடைய ஏற்றத்தாழ்வுகள்லாம் எல்லாம் பண்ணி என்னென்ன இருக்குன்றது அதை வந்து எக்கோ சவுண்டர் மூலிமா அதை எடுத்து, அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் அந்த லைவ் வெண்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இன்னும் வந்து அந்த அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள்ன்றது இந்த கருவி வந்து இன்னும் அஞ்சு மீட்டர்லேருந்து பத்து மீட்டர்லேருந்து ஃபோட்டோ எடுத்தால் தான் அந்த நல்ல இமேஜ் கிடைக்கும். மேலேருந்து எடுக்க முடியாது. அதனால் இன்னும் கீழே போகணும். அப்படி போகும்போது அந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்கும் பொழுது அந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப அதை ஃபாலோ டார்கெட் மோடுன்னு சொல்லுவோம். அதில் வந்து ரொம்ப கடினமாக இருந்தது. ஸோ அதனால் அந்த கடின அந்த சேலஞ்செல்லாம் வந்து சந்தித்து நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோகிராஃபியை வந்து நாங்கள் கேப்சர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பண்ணுறது வந்து எக்ஸ்ப்ளோரேஷன். எக்ஸ்ப்ளோரேஷன்றது வந்து இதனுடைய அபண்டன்ஸ் எவ்வளோ வந்து எத்தனை எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படின்றத சர்வே பண்ணி முடிக்கணும். அது வந்து ஒரு தடவையோட முடியாது. இது வந்து பல முறைகள் அந்த ஏரியாவுக்கு போய் சர்வே பண்ணி முதல்ல அபண்டன்ஸ் எவ்வளோ இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி அதனுடைய அபண்டன்ஸு ப்ளஸ் அவைலபிலிட்டி எங்கெங்கே இருக்குது, இருக்கிற இடத்துலையும் எவ்வளோ இருக்குது, ரிச்னஸ் எவ்வளோ இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி அங்கே போய் அதுக்கு அதுக்கப்புறம் அந்த டெக்னாலஜியை டெவலப் பண்ணணும் ஃபார் மைனிங். அது அது அடுத்த ஸ்டேஜ். இந்த அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள்ன்றது வந்து இது வந்து it is a self programmed vehicle. இதில் வந்து என் எந்த வழியாக நம்ம வந்து ட்ராக் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே அதில் வந்து ப்ரோக்ராம் பண்ணிவிடுவோம். எப்படி போகணும் வண்டி அப்படின்றது அது வந்து ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு கப்பல்லேருந்து அதை வந்து லான்ச் பண்ணுவோம். கப்பல்லேருந்து லான்ச் பண்ணி அது வந்து அப்படியே உள்ளே வந்து அப்படியே ட்ராவல் ஆகி கீழே போயிட்டு சீபெட்லேருந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நூற்றி இருபது மீட்டர் சீபெட்லேருந்து ஹைட்டில் வந்து அந்த எக்கோ சவுண்டரை வச்சு சர்வே பண்ணுவோம் முதல்ல. அதுக்கு பண்ணும்போது அந்த நான் சொன்ன மாதிரி நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் அதை ட்ராவல் பண்ணி ஒரு ஒரு இடத்துலையும் பண்ணும்பொழுது அந்த கப்பல்லேருந்து கண்டினியூஸாக வந்து அது கான்டாக்ட்லேயே இருக்கணும். அந்த அக்கோஸ்டிக் பொசிஷனிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். அக்கோஸ்டிக்கலி அந்த கம்யூனிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து கண்டினியூஸாக அந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த அக்கோஸ்டிக் லிங்க் வந்து கட் ஆகிடுச்சுன்னா நாற்பது நிமிஷத்துக்கு மேலே என்ன ஆகும்னா அதுக்கு வந்து கிடைக்கல, கனெக்ஷன் கிடைக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வெஹிக்கிள் மேலே வந்துடும். ஸோ அதனால் இதை வந்து கண்டினியூஸாக வந்து அதை வந்து ஃபுல்லாக வந்து சர்வே பண்ணி முடிக்கணும். அதனால் கண்டினியூஸாக அந்த லிங்க் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஃபுல்லாக சர்வே பண்ணிவிட்டு அந்த சர்வேக்கு அப்புறமா வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து என்ன பண்ணோம்னா அந்த அஞ்சுலேருந்து பத்து மீட்டருக்குள்ளே வந்து அதை இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் பெட்டாக போயிட்டு அந்த ஃபோட்டோகிராஃபியும் பண்ணி முடிச்சிருக்கோம்.